ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு உளுந்து வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு மின்னலாக இருக்குன்னு. இந்த ஸ்வீட்டு நல்லா எ- எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்டா தேனை போல் உள்ளே போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து உளுந்து ஒரு ரெண்டு மணி மே மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். அதே மாதிரி வெல்லம் வந்து நல்லா சீவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பாவாக காய்ச்சிக்கோங்க. இது வந்து குலாப்ஜாம் பாவு எப்படி இருக்கோ அதே மாதிரி காய்ச்சிக்கணும். இந்த மாதிரி வரணும் பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் போதும். அதே மாதிரி தண்ணி வந்து நல்லா வடிச்சிடணும். பருப்போடது வடிச்சிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு சூடான எண்ணெயில் பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இது போட் வடை நம்ம எப்படி வடை சுடுறோமோ அதே மாதிரி உப்பு போட்டுட்டு நீங்கள் வடை சுட்டுக்கோங்க. தண்ணி நிறைய ஊற்றிடாதுங்க இந்த மாவில். அப்போ தான் நான் நமக்கு மாவு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கணும் மாவு, ரொம்ப சாஃப்டாக அரைச்சிடாதுங்க. இப்படி நீ எல்லாம் போட்டுட்டு நீங்கள் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்து அதை பாவில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்ச லைக் பண்ணி ஷேர்.